உடைய மூன்றாவது குறிப்பு அதான், your journey should be a tendency. உடைய வாழ்க்கையின் பயணங்கள் லகுவா இருக்க வேண்டுமானால் நீங்கள் லகுவா இருங்கள். இப்படி நினைக்கிறேன், கடினமா இருக்காதீங்க. நீங்கள் கடினமா இருந்தால் உடைய வாழ்க்கையின் பிரயாணங்கள் கடினமா இருக்கும். You have tendency. அந்த லகுவா இருக்குமே ஆனால் உங்கள் வாழ்க்கையின் பயணங்கள் லகுவா. இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையின் பயணங்கள் கடினமா இருக்கு. ஏன்னா அவங்களே கடினம், அவங்களே கடினம். நீங்கள் கடினமா இருந்தால் உங்கள் வாழ்க்கையின் பயணங்கள் கடினமா இருக்கும். கடினமா இருக்க வேண்டிய நேரத்துல கடினமா இருக்க வேண்டும். பிசாசு கிட்ட கடினமா இருங்க, பாவத்துக்கிட்ட கடினமா இருங்க. ஆனால் வாழ்க்கையின் பயணத்தில have a life of tendency. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, அடுத்தவர்களை நீங்கள் சமநிலையாய் பாவியுங்கள். உங்களுக்கு இருக்கிறதே உணர்ச்சி அவளுக்கும் உண்டு. மனிதர்களை மனிதர்களாய் பாருங்கள். இன்னைக்கு அநேகர் மனிதர்களை மனிதர்களாய் பார்ப்பதில்லை. ம- உங்க சக ம- ம- மனிதர்களை மனிதர்களாய் பாருங்கள். உயர்ந்திருக்கலாம், மேலான இருக்கலாம், அது நிரந்தரம் அல்ல. தேவன்தான் நிரந்தரம். Always look people as you look. எல்லாரையுமே சக மனிதர்களை மனிதர்களாய் பாருங்கள். தொடர்ந்து இந்த வாழ்க்கையின் பயணம் பயனுள்ளதா இருக்க வேண்டுமானால் கலாத்தியர் ஐந்து பதினைந்து, நான் சொன்ன ஆரம்பத்துல பி டெண்டர். கலாத்தியர் ஐந்து பதினைந்து, ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால். இழுத்து முடி கடிக்கிறது இல்ல, வார்த்தையாலே, தடித்த வார்த்தைகள். நிறைய பேரை பார்க்கிற குடும்ப உறவுகள்ல கூட அன்பான கர்த்தரை ஆராதிக்க ஊழியம் செய்கிற பிள்ளைகளே, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். நேற்று கூட என்னோட ஆலயத்துல ஒரு மாமியார் மருமகள், அந்த மருமகளை ஒரு தடித்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது புரிந்து பயன்படுத்துகிறார்களா புரியாமல் பயன்படுத்துகிறாருன்னு தெரியல. ஒரு சின்ன பெண்ணு, இவங்க வயசுல பெரியவங்க, நிறைய வசனம் படிச்சவங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க. ஆனால் பயன்படுத்தின வார்த்தை தடித்த வார்த்தை, அதிகமான மன அழுத்தத்தை கொடுக்கிற ஒரு கேவலமான வார்த்தை. நீ சொல்ல வந்த வசனம், ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்கள் அழிவீர்கள். How can I run the race? அழிந்து போனால் என் வாழ்க்கையின் பயணம் எங்கே தொடரும்? தொடராதே. கவனிங்க, நான் அழிப்பதற்காக உண்டாக்கப்பட்டவன் அல்ல, ஆக்குவதற்காக உண்டாக்கப்பட்டவன். God made me to make something. என்னை கொண்டு ஜாதிகளை ஜனங்களை உருவாக்க என்னை தேவன் அழை உருவாக்கினார். நீங்கள் அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள, ஆக்குவதற்காக. ஒரு ஊழியத்தை ஆக்கணும், ஒரு குடும்பத்தை உருவாக்கணும், ஒரு.